வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி. நல்லபடியா எனக்கு வளைகாப்பு நடந்து முடிஞ்சிருச்சு. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னு உங்களுக்கே தெரியும், வளைகாப்பு சொன்ன மாதிரி நல்லபடியா நடந்து முடிஞ்சாச்சு. நம்மளுடைய பேரிஸ் சுவேதா அறிவிச்ச மாதிரியே டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி எனக்கு வளைகாப்பு நல்லபடியா நடந்து முடிஞ்சாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர்த்தோட ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஷீலா வேற ரொம்ப வெக்கப்பட்டுட்டாங்க இன்னைக்கு. அப்படியே ரொம்ப அப்படி வெக்கப்பட்டு அப்படியே மூஞ்செல்லாம் செவந்தெடுத்து.
வாங்களேன், அங்க பாருங்க, நான் வெக்கப்படணுமா? ஜனவரி பதினெட்டு பத்தொன்பது மேரேஜ், இவங்க எப்படி வெக்கப்படுறாங்க அப்படின்றது அப்ப பார்க்கலாம். வர முடியாதவங்க இந்த வீடியோஸ் நாங்க போடுறோம். போட்டோன்னே வந்து நீங்க பாத்துட்டீங்க, உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா எனக்கும் என் குழந்தைக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நிறைய பேர் வந்து ஷீலாக்கு வயிறே தெரியல இப்போ கண்டென்ட்ன்றது மாதிரி சொல்லிங்க. கொஞ்சம் கேமரா அப்படியே மேலே தூக்குங்க, தெரியுதா? அப்படியே கொஞ்சம் கீழே டவுன் பண்ணுங்க. கேமராவோட ஆங்கிளை பொறுத்து தான் அவங்களுடைய உடல் அங்கம் தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா அவங்க வயிறு சூப்பராக தெரியுது. அவங்களுக்கு என்னன்னா இன்னும் சாரி கட்ட ப்ராப்பராக ஷீலாக்கு தெரியாதனால சாரி கட்டி ஏதாவது இதாகிட்டு போன சுடிதாரே போட்டு பழகிட்டாங்க.
ம்
அதனால குட்டி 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 வணக்கம் உங்க வர வரும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்.
ஆமா
ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வெளியே வந்தோனே.
ஆமா கண்டிப்பா. வளைகாப்பு வந்திருந்த அனைத்து நல்லவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். யாரோட மனசை வந்து நோகடிச்சிருந்தா மன்னிச்சிடுங்க. நல்லபடியா வந்து என்னை வந்து வாழ்த்துங்க.
ஆமா, வராதவங்க கமெண்ட்ல வாழ்த்துக்களை போட்டுருங்க.
வளைகாப்பு முன்னிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பழங்கள் அதெல்லாமே எனக்கு பிடிச்ச ஐட்டமா இருந்தது. தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, புளி சாப்பாடு, அப்புறம் என்ன லெமன் சாப்பாடு, அப்புறம் என்ன தெரியுமா, எனக்கு மட்டும் இந்த மாதிரி சாப்பாடா, இவங்களுக்கு மட்டும் பிரியாணி செஞ்சிருக்காங்களே, அது என்ன நியாயம்?
லெமன் சாப்பாடு.
ஆ இன்னும் இல்ல, தூக்கு போசி கொண்டு வந்திருக்கேன்.
இப்ப முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் சாப்பிட மாட்டீங்க, மோந்து பார்த்துட்டு போயிருவீங்க.
தூக்கு போசியில வச்சு, ஆமா அதை மறந்துட்டு ட்ரம் இருக்குல்ல, அதுல வச்சு நான் எடுத்துட்டு போயிடுவேன்.
அண்டா ஒண்ணு இருக்குது வெளியே. பின்ன
நல்லா வச்சு கவலை இல்லை. தட்டுல ஃபுல்லா ஆப்பிள், மாதுளம்பழம், வாழைப்பழம் இது எல்லாமே வச்சிருந்தாங்க. எல்லாருமே ஒவ்வொருத்தரா வந்து நலுங்கு பாருங்க, நலுங்கு வச்சுட்டு மச்சான் என் மூஞ்ச நலுங்கு வச்சுட்டு அந்த எங்கடா இருக்கே அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரா வந்து நலுங்கு வைக்கும் போது எனக்கு வந்து அழுக வந்துருச்சு. ரொம்பவுமே சங்கடமாயிடுச்சு, கஷ்டமா இருந்துச்சு. இருந்துமே என்ன பண்றது, கஷ்டம் நஷ்டங்களை தாண்டி தான் நான் வந்து இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். அப்படி இருந்தும் கடவுள் வந்து என்னை நல்லா வச்சிருக்காரு. ஒரு சில பேர் வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் மீறி கடவுள் வந்து நான் இப்ப இந்த இடத்துல நான் நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் ஒண்ணு வந்து நீங்க நீங்க வந்து டிக்டாக் இருக்கும் போதுல இருந்து எனக்கு வந்து லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அதெல்லாம் வீடியோஸ் லைக் போட்டு கமெண்ட் போட்டு தான் அப்புறம் இந்த இடத்துல நிக்கிறேன். அதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட், உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா நான் கண்டிப்பா வந்திருக்க முடியாது. என்னைக்கும் வந்த பாதையை நம்ம வந்து மறக்கக்கூடாது இல்லைங்களா?
திரும்பி பார்க்கணும். ஆமா
மறக்கக்கூடாது. ஏ ஏறும்போது ஏணி தேவைப்படல, அதே மாதிரி இறங்கும் போது ஏணி தேவைப்படும். அதே மாதிரி நான் இங்க நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் முழுக்க காரணம் நீங்க தான். நல்லபடியா எனக்கு வந்து சந்தோஷமா இருக்கு. இந்த தருணத்தை வந்து வாழ்க்கையிலே மறக்க முடியாது இல்லைங்களா?
ஆமா. அதே மாதிரி ஷீலாவோட கேரக்டர் வைஸ் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து நம்ம ஒரு எட்டு லட்சம் ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்குன்ற அந்த இதுவே இருக்காது. யார் எங்க போட்டோ கேட்டாலும் இறங்கி நின்று நல்லா பேசி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் நான் பக்கத்துல என்ன இவங்களும் இப்பதான் நியூவா வந்திருக்காங்க, இவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு நின்று பேசி ஃபோன் வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி இது வீடியோஸ் எல்லாம் பாருங்கன்னு அவ்வளோ. அதாவது இந்த மனசு யாருக்குமே வராதுங்க. தான் வளர்ந்தா போதுன்ற சுயநலமான இந்த உலகத்துல இவங்க வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிருக்காங்க. என் சேனல் வந்து பத்து சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது இவங்க கிட்ட வந்தேன், பத்தோ நூறோ அந்த டைம்ல வந்தேன். இப்ப ஆயிரம் கணக்குல இருக்கு. இருந்தாலுமே இத்தனை வளர்ச்சிக்கும் ஒரு மெயின் காரணம் வந்து ஷீலாவும் சங்கரண்ணா மட்டும்தான்.
இல்ல நான் சப்போர்ட் பண்ணாலும் உங்களுடைய உழைப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல. கடவுள் வந்து எல்லாத்துக்குமே திறமைகள் கொடுத்துருப்பாங்க.
ஆமா ஆமா
திறமைகள் இல்லாத மனுஷங்கள் யாருமே கிடையாது இல்லையா? ஆனா இவங்க ரொம்ப டேலண்ட்.
ஆமா
இவங்களை பத்தி நான் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே இருக்கலாம் இல்லையா?
ஆமா, கிண்ண பூர்ணியம்மாவோட ஆசீர்வாதம் வந்து இவங்களுக்கு என்னைக்குமே இருக்கும். இந்த கிண்ண பூர்ணியம்மா வந்து மூணாவது அது என்னது அப்பாற்பட்ட சக்தி.
இன்னைக்கு சமையல் செஞ்சதுல யாருமே எந்த ஹெல்ப்புமே பண்ணலைங்க. இவங்களே தான் ஆறு மணில இருந்து இவங்களே தான் வெங்காயம் கட் பண்றது, தக்காளி கட் பண்றது எல்லாமே.
நடு நடுவில் உங்களை ட்ரோல் பண்றது.
ஆஹ் இடையில வந்து மேக்கப் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த கேப்ல வந்து இது வேற பண்றது இல்லையா? அதுல ஒரு ஒரு கிரீமை காணாம போயிட்டு எதுக்கு கிரீம் எடுத்தீங்க?
நல்லா இல்ல பாட்டி மாதிரி இருக்கீங்க. அது அழகா இருக்கேன்னு நான் போட்டு பார்த்தேன்,
எடுத்து பர்சுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. இப்ப அவங்க என்னை கேக்குறாங்கல்ல.
பேக்குள்ள வச்சு.